5 வருஷம் கழிச்சு அப்படியே இருக்கிறாங்க இல்லைங்கண்ணா? ஆனா எந்த சேஞ்ச் இல்லைங்கண்ணா.
அப்படியே தான் இருக்கிறாங்க.
இதே இடங்க, இதே இடத்துல பார்த்ததுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரமான, எல்லாருக்கும் நமஸ்காரமான.
5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
பாட்டி கொஞ்சம் பாட்டி பழம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாங்க, இதே இடத்துல பார்த்தாங்க.
ஓ, எனக்கானோ?
தமிழ்ல பேசுங்க, அப்பதான் நல்லா பேசுவாரு.
எனக்கு சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா, பழம் நான் சாப்பிட்டேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டாச்சு.
வாங்க பாட்டி உட்காருங்க.
சரி சரி, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
அண்ணா அப்படியே இருக்காங்கண்ணா, எந்த மாற்றம் ஒரு ஒரு துளி மாற்றம் இல்லை.
வார்த்தை இல்லைங்க.
சூப்பர்.
அப்படியே இருக்கிறதுனால தானே உங்களை காண்கிறேன்.
பாட்டி இப்ப என்ன பண்றீங்க?
போயிட்டு அப்படி பரிவாடி போயிட்டு இருக்கிறேப்பா.
அப்படிங்களா? உடம்பு நல்லா இருக்குது.
ஓ, நம்மட நாகாலாண்டி போயிட்டு இன்னும் 2 ദിവസതേ വന്നിട്ട്
நாகாலாந்து
13 ദിവസം அங்கே டூர்
எப்படி போனீங்க?
ஏர்போர்ட்ல போய்
நாகலாந்து 2-3 ஃபிளைட் மாதிரி போயிருக்கோம்.
மூணு மூணு.
3 ஃபிளைட். கூட யாராச்சும் போவாங்களா பாட்டி?
நம்ம ஒரு ஒரு ஜில்லத்தில இருந்து ஒரு ஒரு ஆள் கூப்பிட்டு இருந்தாங்க.
ஓகே,
நான் போயிருந்தேன், இங்க இருந்தாங்க.
ஒவ்வொரு பக்கம் இருந்து ஒவ்வொருத்தர்
ரொம்ப சந்தோஷம். இப்ப பாட்டி வந்து பெரும்பாலும் டூர்ல தான் இருக்கிறாங்க அதிகமா சுத்துறாங்க.
ஆமாங்க, நிறைய ப்ரோக்ராமுக்கு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் போயிட்டே இருப்பேன், அங்க இங்கே போயிட்டே இருப்பேன். பாடணுமா?
ஒரு பாட்டு அண்ணனுக்கு வேண்டி,
அது கேக்குறதுக்கு தான் அங்கிருந்து
அண்ணனுக்கு வேண்டி ஒரே ஒரு பாட்டு.
கலக்கால சந்தன மரம், கலக்கால சந்தன மரம் தானே.
கலக்கால சந்தன மரம்.
கலக்கத்த சந்தன
ஒன் டைம் பண்ணாங்க.
கலக்காத்தா சந்தன மேர வகுவகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலாமோ விமேனாத்தே பக்கிலமோ லாலா லே லாலே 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 லாலா லே லாலே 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 திருக்காத்தா சந்தன மேர வகுவகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலாமோ விமேனாத்தே பக்கிலமோ இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ வடக்காத்தா புங்க மேர வகுவகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலாமோ விமேனாத்தே பக்கிலமோ லாலா லே லாலே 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 லாலா லே லாலே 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 இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ.
ஒரு ஆள் தாங்கண்ணா.
காந்த குரல், காந்த குரல். நிறைய பாட்டு பாடுவாங்க.
நிறைய பாட்டு நான் நிறைய
சாலு சாலு வெச்ச மரா சர்க்காரு வெச்ச மரா பொங்கி வளர்ந்த மர தங்கோரத்தினமே என் தடுத்த தூக்கு மர பொன்னோரத்தினமே குமாரால் என்ன செய்வோம், தூண்டி தழுல என்ன செய்வோம், மாடு வீணி வெள்ளேக்கார தங்கோரத்தினமே எனக்கு மாயா மேலே தூங்குற நடி பொன்னோரத்தினமே. தந்தானே நன்னே நானே தன்னானே நன்னானே தன்னானே நன்னே நானே தன்னே நன்னானே தன்னே நானே நன்னே நானே தன்னே நன்னானே.
உன்னையே தொட்டதுக்கு கொப்பன் கூட சொன்னதுக்கு கொரோட்டு முன்னாலேயோ தங்கோ ரத்தினமே என்ன கோடி ஜனங்க ஏடு பரு பொன்னோ ரத்தினமே. லாலா லாலே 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 லாலே.
ரொம்ப சிறப்பு நம்ம ரொம்ப சிறப்பு. பாட்டி கூட யாரு இருக்காங்கன்னா?
அங்க பையன் இருக்குங்க.
பையன் இருக்குது, புள்ள இருக்குது, மருமகன் எல்லாம் என்னோட உப்பாதான் இருக்கிறாங்க.
எல்லாம் இங்கதான் இருக்காங்களா?
எல்லாம் ஒன்னிலே தான் இருக்கு. நான் எங்கேயாச்சும் போனா அவங்க பார்த்துக்குவாங்க.
வந்துருவாங்க யாரோ. உடம்பு பார்த்துங்க பாட்டி, நல்லா உடம்பு பார்த்துங்க.
ஆமாப்பா, உடம்பு பார்க்கணும்ப்பா. நம்ம அங்கங்கே ஓடிட்டே இருந்தா நம்ம உடம்பு எப்படி நல்லா வரும்? தூக்கம் விடணும், அங்கங்கே வேணாம், பரிவடிக்கு போகலாம். ஷூட்டிங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஷூட்டிங் எல்லாம் கிடைக்க போயிருக்கு.
கரெக்டா போயிருவீங்க.
நம்ம tamilnaduல வந்திருக்கிறேன்.
இதை விட்டா எடுக்க முடியாது.
ஆமாங்க பாட்டி, ஆமா, விஷ்ணு விஷால் அவங்க படத்துல நடிச்சாங்க ரீசெண்டா.
விஷ்ணு விஷால் சாரோட அபின்சிருக்கிறேன். நான் வந்திருக்கிறேன்ப்பா. 30 திவசம் கொடைக்கானல் ஷூட்டிங் இருக்கு. அது முடிச்சுட்டு தான் வந்து வருவேன்.
நீ உள்ள வந்துரு, நான் சொல்றேன். நீ எப்படி எடுத்தாலும் சரி.
எனக்கு என்ன ரோல் கொடுப்பாங்களோ ரோல் நான் வருவேன்.
பண்ணிட்டு வந்துருவீங்க. நல்லா இருக்கணும் பாட்டி. பாட்டி உங்களுக்கு ஒரு சின்ன ஷால்.
ஓ ஐயோ,
கொஞ்சம் தள்ளி.
தள்ளிக்கோ. அந்த ஷாலு வரக்கூடாதுண்ணா, தள்ளிக்கோ.
நம்ம சால்வு வேண்டாம்.
நீங்க நல்லா ஜெயிச்சு மும்போட்டு வரணும். நல்லா ஜெயிச்சு நம்ம நாடுக்கு நம்ம இந்தியாவெல்லாம் நல்ல முறைக்கு நீங்க குழந்தைகளெல்லாம் காப்பாத்தி எல்லாருக்கும் ஒரு சகிஜம் கொடுக்கணும்.
உடம்பு பார்த்துங்க.
ஓ, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
நீங்களும் அப்பப்ப வந்து அம்மாவை பார்த்துக்கோங்க.
எல்லாருக்கும் ஒரு வணக்கம்.
மேம், போன ட்ரிப் நீங்க நம்மளுக்கு இந்த பிரச்சாரத்துக்கு வந்திருந்தீங்க, வந்திருந்தாங்க.
ஆமா ஆமா பாண்டி பாண்டி, ஆமா
ஜெயிச்சு வந்திருக்கீங்க, நல்லா பண்ணிருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த ட்ரிப்பு பார்த்து பிடிச்சிருவாங்க.
Thank you மாமா. பாத்துக்கண்ணா.
பாத்து.
செந்தில்.